மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிஷா வந்து எப்படியாவது வந்து மல்லியை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடணும், அவளுக்கு தண்டனை வாங்கியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக வந்து ராஜேஸ்வரி சொல்கிறத கேட்டுட்டு வந்து, இல்லை என் அக்காவை நீ தான் கொன்ன, கொல்றதுக்கு ட்ரை பண்ணுற, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து ராஜேஸ்வரியோட பேச்சை கேட்டுட்டு கண்ணு முன்னு தெரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயை வந்து வேற மிரட்டி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து மல்லியை வந்து போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. விஜய் வந்து எக்காரணத்தை கொண்டு மல்லி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இருந்துடவே கூடாது, நம்ம உடனே வந்து ஜாமீனில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் பின்னாடியே வந்து விஜய் வந்து கிளம்புறாரு. ஆனால் வந்து நிஷா வந்து அதுக்கு அனுமதிக்கவே இல்லை. மாமா, என் அக்கா வந்து இங்கே அடிபட்டு இப்படி சாக கிடக்கிறா, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மல்லி பின்னாடி போகிறீங்களே, இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்னு வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. விஜய் வந்து அதுக்கு வந்து தெளிவாக பதில் சொல்லி, அவளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்காங்க, அது இல்லாமல் நீங்களாம் இருக்கீங்க, ஆனால் வந்து இது தேவையில்லாமல் வந்து மல்லி மேலே வந்து தேவையில்லாத வந்து பழியை வந்து இவங்க போடுறாங்க, அது வந்து தடுக்கிறதுக்கு வேறு யாரும் இல்லை, என்னை விட்டால் பொய்யான பழியை ஏற்றுட்டு மல்லி எதுக்கு ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து மல்லி எப்படியாவது வந்து ஜாமீனில் எடுக்கணும், நான் வக்கீல்கிட்ட பேசணும், வக்கீலை பார்க்கணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் நிஷா வந்து இதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல், நீங்கள் மட்டும் இப்போ போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரேணுகா அக்காவை பார்க்கவும் முடியாது, வெண்பாவும் பார்க்க முடியாது, இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் உன் லைஃப்லேயே இல்லை, நீங்கள் இங்கே தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டிமாண்டெல்லாம் வேறு வைக்கிறாங்க. அதை கேட்டு விஜயும் வந்து பயந்து போய் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நிஷா வந்து ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. கொஞ்சம் கூட வந்து அவங்களோட மூளையை வந்து யோசிக்க மாட்டாங்களா இப்படி அடுத்தவங்க, அது ராஜேஸ்வரி சொல்கிறத கேட்டுட்டு வந்து இப்படி வந்து விஜயை வந்து ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. விஜய் வந்து என்ன எதுக்காக பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கே இவங்க திரும்பவும் நம்ம வெண்பாவை வந்து பிரிச்சிருவாங்களோ, என்ன தான் இருந்தாலும் வந்து ரேணுகா மேலே இவங்களுக்கு ஒரு பாசம் இருக்குது, நம்மளோட மனைவி, முதல் மனைவி, அதுவும் இல்லாமல் அவங்க மேலே நான் எவ்வளோ பாசமாக இருந்தேன் அப்படின்றதெல்லாம் வந்து தெரியும். இப்போ வந்து அந்த அன்பு வந்து மல்லி மேலே இருக்குது. ஆனாலும் வந்து ரேணுகா மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, ரேணுகாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது வந்து. அதனால் வந்து இதையும் விட முடியல, மல்லியையும் விட முடியல, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியாமல் வந்து விஜய் வந்து தத்தளிச்சிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்து வந்து ரேணுகாவை எப்படியாவது வந்து இங்கேயே போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போட்டாங்க. ரஞ்சிதாவால் அதை செய்ய முடியல. இப்போ வந்து மாறி மாறி வந்து டாக்டர் ஒரு பக்கம், நர்ஸ் ஒரு பக்கம் வந்து ரேணுகா பக்கம் யாராவது இருந்துகிட்டே இருக்காங்க. இப்போ விஜயும் வந்து இந்த ஒரு வக்கீல்கிட்ட பேசிட்டு மனோகரை வந்து தனக்கு பதிலாக வந்து மனோகரை போய் அனுப்பிச்சு மல்லியை வந்து வெளியே எடுக்கணும், ஜாமீனில் வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காரு அவர் ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் நிஷாவை தவிர இன்னும் வேறு யாரும் இல்லைங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் போட்டு தள்ளுறதுக்காக தான் பிளான் பண்ணிட்டாங்க இருக்காங்க. ராஜேஸ்வரி இருந்துட்டு நிஷா கிட்ட கேட்குறாங்க, இப்போது ரேணுகா பக்கம் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யாரும் இல்லை, ரேணுகா அக்கா தனியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் இந்த ஒரு சான்ஸ் வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து வார்டுக்கு போயிட்டு ரேணுகா இருக்கிற ரூமில் போயிட்டு ஐசியூவில் போயிட்டு தலகாணி எடுத்து மூஞ்சி மேலே வச்சுட்டு அமுத்திட்டு இருக்காங்க. அதாவது வந்து எப்படியாவது வந்து இவளை சாக வச்சிடணும், இந்த பழி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மல்லி மேலே விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்கெல்லாம் வந்து சாக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ராஜேஸ்வரி வந்து ரேணுகாவை கொன்றுவாளா இல்லை அதுக்குள்ளே வந்து அந்த இடத்துக்கு வந்து யாராவது வந்து காப்பாற்றுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நிஷா ஒரு பக்கம் ஓடி வராங்க, விஜய் ஒரு பக்கம் ஓடி வராங்க, டாக்டர் ஒரு பக்கம் வந்துட்டுருக்காரு. இப்படி யாராவது ஒருத்தர் வந்து வந்து ரேணுகா அதாவது வந்து எப்படி ராஜேஸ்வரியை வந்து பார்த்துருவாங்களா இல்லை ரேணுகாவை காப்பாற்றுவாங்களா இல்லை நினச்ச மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து ரேணுகாவை போட்டு தள்ளிட்டு அந்த பழி வந்து மல்லி மேலே வந்து விழுந்துருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. இப்போ இந்த இடத்துல வந்து முகத்தில் வந்து தலகாணியை வச்சு வந்து அழுத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து உயிர் போகுமா இல்லை ரேணுகாவுக்கு ஏதாவது ஞாபகம் வருமா, இவங்க எல்லோரும் சேர்ந்து நம்மளை கொலை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து ஒரு சுய நினைவுக்கு வருவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. ஆனால் ராஜேஸ்வரி மட்டும் இதை வந்து சக்ஸஸாக முடிச்சிட்டாங்கன்னா மல்லியை வந்து வெளியே எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். இன்னுமே வந்து இவங்களுக்கு எந்த ஆதாரமே வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. என்ன அப்படின்னா என்ன பண்ணுறது? ஏன்னா வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் வந்து வர்றவங்க போகிறவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் இல்லை கூவி கூவி சொல்லிகிட்டு இருக்காங்க, இவ கீழே தள்ளி விட்டால் நாங்கள் பார்த்தோம், இவ கீழே தள்ளி விட்டால் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து யார்கிட்ட எப்படி பேசுகிறது? விஜய் வந்து ஏதாவது பேசுகிறதுக்குமே ஆதாரம் எதுவுமே இல்லை அப்படின்றது தான் இங்கே விஜய் கூட ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்ருக்காரு, நான் சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து மல்லி வந்து முழுசாக அவர் நம்புகிறாரு. மல்லியை தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து மல்லியை நம்ப தான் நம்புகிறாங்க. என்ன ஒன்று, இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வேணும்னே வாண்டடாக வந்து இப்படி மாட்டி விடுறாங்க. விஜயும் வந்து அதை வந்து ட்ரை பண்ணார். ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் தனியாக கூப்பிட்டு, உனக்கும் எனக்குள்ளே இருக்கிறது தனிப்பட்ட பிரச்சனை, நமக்குள்ளே எவ்வளையோ பிரச்சனை இருக்குது, ஆனால் அதுக்காக வந்து மல்லியை பழி வாங்கிறாத, என்ன பழி வாங்குறதா நினச்சி ஒரு நல்ல பொண்ணை வந்து நீ ஜெயிலில் அனுப்பிச்சிடாத, மல்லி ரொம்பவே பாவம், உனக்கு என்ன வேணால் வேணும் சொல்லு நான் செய்கிறேன், மல்லியை மட்டும் ஜெயிலில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி ராஜேஸ்வரியை கேட்குறாங்க. ராஜேஸ்வரி சும்மா இருப்பாங்களா, இது தாண்டா நமக்கு கிடைச்ச சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை நான் வெளியே எடுக்கிறேன், மல்லி வந்து ஜெயிலுக்குள்ளே போகாமல் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீ எனக்காக ஒன்று செய்யணும், அந்த வீட்டை வந்து என் பேரில் நீ வந்து ரெஜிஸ்டர் பண்ணி தரணும், அதுவும் வந்து இப்போவே நீ வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வா, நீ என் மேலே எனக்கு கையெழுத்து போடு, என் பேரில் வந்து கையெழுத்து போட்டு கொடு, நான் வந்து மல்லியை வந்து காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கூட வந்து இதை வந்து விஜய் எதிர்பார்க்கல. இப்படி ஒரு நிலமையில கூட எதுக்கு நீ இப்படி இப்படி பேசிகிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் மனசாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜேஸ்வரி அதுக்கு இருந்துட்டு, எனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, எந்த கடையில் விற்கிறாங்களோ நீ அந்த கடையில் போய் வாங்கிக்கோ, இல்லாத ஒன்றை என்கிட்ட ஏன் இருக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு விஜய் வந்து, நான் வந்து இந்த நீ கேட்குறத வந்து செஞ்சுட்டா மல்லி வந்து இந்த தப்பை செஞ்ச மாதிரி ஆகிடும், அதுக்கு நான் உனக்கு கூலி கொடுத்த மாதிரி ஆகிடும், நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், மல்லி வந்து எதுவுமே பண்ணலை, அது எனக்கு நல்லாவே தெரியும், உண்மை எங்களை காப்பாற்றும், சத்தியம் எங்களை காப்பாற்றும், நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம், எங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் டைலாக்கெல்லாம் பேசியிருக்காரு. மல்லியை எப்படி காப்பாற்ற போகிறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.